கோவக்காய் பச்சடி செய்கிறதுக்கு 200 கிராம் கோவக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி 1 டீஸ்பூன் வரமல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 வரமிளகாய், கொஞ்சமாக புளி சேர்த்து ஒரு பூண்டு பல்லு சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறலாம். வறுத்ததை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறணும். அதே வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கட் பண்ணி வச்ச கோவக்காயை சேர்த்து ஒரு தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கிறலாம். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கிறணும். மிக்சி ஜாரில் வறுத்து வச்சதை லேசாக அரைச்சிட்டு வந்துடலாம். வதக்கி வச்ச கோவக்காய் தக்காளியும் சேர்த்து அதையும் அரைச்சிட்டு வந்துடணும். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறணும். ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய், கடுகு, உளுந்து, பெருங்காயத்தூள் கொஞ்சம், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கிடணும். தாளித்ததுக்கப்புறம் ஒரு கட் பண்ணி வச்ச ஒரு வெங்காயத்தை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்குள்ளே தான் வதக்கணும். அரைச்சி வச்ச கோவக்காயும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கிளறி எடுத்தால் கோவக்காய் பச்சடி ரெடி. இது சுடு சோறில் பரட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.